சிவனை வணங்குறது அப்படிங்கிறது ஒரு வரம். வணங்குறது அப்படின்னா எப்போவாச்சும் ஒரு நாள் இல்லை விசேஷமான நாட்கள்ல எல்லாரும் போறாங்க அப்படின்னு நாமளும் போயிட்டு சிவனுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வரதை நான் வணங்குதல் அப்படின்னு சொல்ல கிடையாது. முதல்ல அவர் நம்மளை ஆட்கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிறத உணரக்கூடிய தருணம் தான் சிவன் நம்மளை அவரை வணங்க வைக்கிறார் அப்படிங்கிறதுக்கான ஆரம்ப கட்டம். அதை எப்படி நம்ம உணரலாம்? ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒரு சூழ்நிலை எப்படியாச்சும் நம்மளை சிவன் கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். நம்ம கண்ணுல படுறது எல்லாமே சிவன் சம்பந்தமா இருக்கும். அதற்கப்புறம் அந்த காரணம் சூழ்நிலை எல்லாமே தாண்டி சிவனோட உறவுக்காக வணங்க ஆரம்பிப்போம். ஒரு காலகட்டத்துல கண்ணை முழிச்சு பார்த்தா நெத்தியில திருநீர், கழுத்துல ருத்ராட்சம், கையில திருமுறை, மனசுல சிவபெருமான் குடிகொண்டிருப்பாரு. சிவன் என்னும் மிகப்பெரிய சக்தி நம்ம கூட இருக்கிறத நிறைய இடத்துல உணர்வோம். இதுதான் அவர் நமக்கு கொடுத்த வரம். இந்த வரமானது பணம் இருக்கனாலேயோ இல்ல புகழ் இருக்கனாலேயோ தரக்கூடிய வரம் கிடையாது. சிவனோட கருணையினால நமக்கு கிடைக்கக்கூடிய வரம் மிக அபூர்வமான வரம். எத்தனையோ ஜீவராசிகள் வாழக்கூடிய இந்த பிரபஞ்சத்துல நமக்கு அந்த வரம் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னா தினந்தோறும் அவர் நம்ம மனசுல நிறுத்தி பூஜை பண்ணி அவரோட பாதம் தொட்டு பணிகிறதை விட நமக்கு வேற என்ன பெரிய பாக்கியம் இருக்கும். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.